ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா? ஆ, ஆ.
என்ன மாலாக்கா, எவ்வளோ அழகான பாட்டு. சந்தோஷமா பாட வேண்டிய பாட்டை எதுக்கு இவ்வளோ கேவலமா பாடுதீங்க?
என்னட்டி செய்ய, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, வாழவே விருப்பம் இல்லை பாத்துக்கோ.
ஏன்க்கா என்னாச்சு? வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு ஏதாவது பிரச்சனையா? அலெக்சன் எதுவும் சண்டை போட்டாரா? இல்லைன்னா உங்க மாமியார் கிழவி எதுவும் திட்டிட்டா?
அந்த தலப்பாக்கட்டு மண்டையன் சண்டை போட்டானா அவன் கூட சண்டை போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். எங்க மாமியார் திட்டுனா திரும்ப திட்டி விட்டுருவேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிறவு என்னக்கா, வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
ஒரே போர் அடிக்கிட்டி. என்ன அழகா நம்ம அங்கேயும் இங்கேயும் ஆட்டையை போட்டு தின்னுக்கிட்டு அவட்டை இவட்டை புரணி பேசிக்கிட்டு என்ன அழகா வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நல்ல வேலை திருந்தினேன். அதுல இருந்து வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்கி. நம்ம ஏதாட்டும் ஒன்று பண்ணணும் டி. இப்படியே இருந்தோம்னா போர் அடிச்சே செத்துருவோம் போல.
இந்த போர் அடிச்சதுக்கெல்லாம் சாவணும்னா நான்லாம் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டு தடவை செத்துருக்கணும். இப்படிலாம் இருக்கக்கூடாதுக்கா. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சு காட்டணும்.
வாழ்க்கையில சாதிக்கணும்னு ஆசைப்பட்டா முடியுமா? அதுக்கு ஏதாட்டும் ஒன்று செய்யணும்ல. என்ன செய்யணும்னே தெரியலையே.
ஏக்கா என்ன நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்காமையா போயிரும்? அதுக்குன்னு ஏதாவது ஒரு இளிச்ச வயன் சிக்குவான்.
என்ன இன்னும் பஸ்ஸ காணோம்? செல்வி, என்ன கட்டப்பைய தூக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? ஆனும் ஊர்ல இருந்து வரும்போது எனக்கு ஒரு நாலஞ்சு சுடிதார் துணி வாங்கிட்டு வந்தா பாத்துக்கோ. அதெல்லாம் தைக்கணும். நம்ம ஊர்ல தான் டெய்லர் ஒருத்தர் இல்லையே, அதான் பக்கத்து ஊர்ல போய் தைக்க போறேன்.
மாலாக்கா ஐடியா சிக்கிட்டு.
ஆடும் சேர்ந்து சிக்கிட்டு. ஏ சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாலா.
ஐயோ சிக்கி கிச்சி சிக்கி கிச்சி சிக்கி கிச்சி சிக்கி கிச்சி ஆடு.
ஏ டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
டப்பாங்குத்து பாட்டு போட்டு பாட்டு பாடுவேன், நானும் டான்ஸும் ஆடுவேன், நல்லா டான்ஸும் ஆடுவேன், எல்லாரும் வந்து பாருங்கம்மா.
என்ன இவளுகளுக்கு மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா? இருந்தாப்புல எந்திரிச்சு குதிச்சிட்டு கிடக்காளுக.
மாலாக்கா blah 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 blah.
ஆ சரி டி, blah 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 blah. அடியே என்னடி செய்றீங்க ரெண்டு பேரும்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? திடீர்னு ஆடுதீங்க குதிக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குசு குசுன்னு பேசுறீங்க, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல செல்வி, நீ தைக்கிறதுக்கு நல்ல டெய்லர் கடையை தேடி போய்கிட்டு இருக்கல்ல, நாங்க தைக்கிறதுக்கு நல்ல துணியை தேடிக்கிட்டு இருக்கோம். நாங்க நல்ல தப்போம் தெரியுமா, அதான் உன் துணியை நாங்க தைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். என்னட்டி சொல்லுதீங்க? நீங்க தப்பீங்களா?
ஆமா, நாங்க தப்பம்மாவா? என்ன கேள்வி இது? நாங்க தான் கடை போட்டிருக்கோம்ல.
கடையா? எங்க போட்டிருக்கீங்க கடை?
மாலாக்கா வீட்டு வாசல்ல தான் கடை போட்டிருக்கோம்.
அப்படியாட்டி, எப்ப கடை போட்டீங்க? சொல்லவே இல்ல. எங்களுக்கே இப்ப தானே தெரியும். என்னது, உங்களுக்கே தெரியாதா?
ஏக்கா, நீங்க டெய்லர் கடைக்கு போறீங்கன்னு இப்போ தானே தெரியுது, அதைத்தான் சொன்னோம்.
அப்படியா, சரி சரி. உங்களை நம்பி துணியை கொடுக்கலாமா? நல்லா தச்சு தருவீங்களா? செல்வி, எங்களை மாதிரி ஒரு டெய்லர் நீ என்னைக்காவது பார்த்திருக்கியா? நாங்க என்ன அழகா தப்போம் தெரியுமா? நாங்க சினிமா நடிகைக்கே தைக்கிறவங்க. நாங்க வந்து வெளியே காட்டிக்கிடாம நாங்க பேசாம இருக்கோம். நாங்களாம் என்ன அழகா தச்சு கொடுப்போம் தெரியுமா? நான் கொடுத்தோன்னு வச்சுக்கோயே, நீலாம் நயன்தாரா மாதிரி ரோட்ல தெரியவே தெரியுமா? அப்படியா, சினிமா நடிகைகளுக்கெல்லாம் தச்சு கொடுப்பீங்களாக்கும்? எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிட்டே. சரி, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் எப்பவும் போடுற மாதிரி நல்லா தச்சு கொடுத்தா போதும்.
ஏக்கா அவ்வளோதானக்கா, நாங்கள் அழகா தச்சு தந்துருதோம்க்கா. நீங்கள் துணியை மட்டும் கொடுத்துட்டு போங்க. நாளைக்கு காலையில் உங்கள் கையில் அவ்வளோ துணி இருக்கும், தச்சு முடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருதோம்.
இப்பமே சாயந்தரம் ஆயிட்டு நாளைக்கு காலையில எப்படி தருவீங்க? இதுல அஞ்சு சுடிதார் இருக்கே. நாங்களாம் அரை மணி நேரத்திலேயே ஐம்பது சுடிதார் தைக்கிற ஆளுக்க அஞ்சு சுடிதார் தைக்க மாட்டோமா? நீ கொடுத்துட்டு போ, நாளைக்கு காலையில உன் சுடிதார் உன்ட்ட வந்துரும். சரி, ஒரு சுடிதார் தைக்க எவ்வளவு துட்டு?
ஏக்கா, ஒரு சுடிதார் தைக்க வெறும் ஆயிரம் ரூபா தான்க்கா. அஞ்சு சுடிதாருக்கு வெறும் அஞ்சாயிரம் ரூபா தான். நம்ம ஊர் ஆளுக்க பார்த்தீங்களா, ரொம்ப வாங்க முடியாதுல்ல, அதனால நாங்கள் துட்டு எப்பவும் குறையாதான் வாங்குவோம்.
எம்மாடி, ஒரு துணிக்கு ஆயிரம் ரூபாயா? வேண்டாமா, நீங்களாம் ஒண்ணும் தைக்க வேண்டாம். நான் பக்கத்து ஊர்லயே போய் தச்சுக்கிடுதே. ஆயிரம் ரூபாய்க்கே துணி தப்பா மனுஷி? ஏட்டி நெட்டச்சி, பயப்படுதா பாரு. நம்ம செல்விட்ட போய் நீ ஆயிரம் ரூபா சொல்லலாமா? மத்த ஆள்கிட்ட சினிமா நடிகைட்ட தான் ஆயிரம் ரூபாலாம் வாங்கணும். செல்விக்கு கொஞ்சம் குறைச்சு சொல்லு.
அப்படியா? எப்படி பார்த்தாலும் நம்ம மொபைலாக போயிட்டீங்களே. சரி, உங்களுக்காக குறைச்சி சொல்லுதோன்னே ஒரு துணிக்கு ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுத்துருங்க. அஞ்சு துணி இருக்குல்ல, அஞ்சு அஞ்சு துணிக்கு எவ்வளோ ஆகும்? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு கொடுத்துருங்க.
ஆட்டோ ஆட்டோ, அஞ்சு துணிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபானா பரவாயில்ல. உங்ககிட்டயே துணியை தந்துட்டு போறேன்.
சரி சரி, துணியை கொடுங்க துணியை கொடுங்க, நாங்கள் சீக்கிரம் தைக்கணும், கையெல்லாம் பரபரன்னு இருக்கு.
இந்தாங்க டீ, துணியை வாங்கிக்கோங்க. சரி, நல்லபடியா தச்சு முடிச்சு கொண்டு வந்து தாங்க. நான் போயிட்டு வரட்டா? என்ன போயிட்டு வரேங்க? அட்வான்ஸ் என்ன கொரியர்லயே அனுப்புவ? கொடுத்துட்டு போ. அட்வான்ஸ் எதுக்கு? தச்சிட்டு துட்டு வாங்கிக்கிட வேண்டியதானே.
ஆ, ஊசி நூலில் வாங்க வேண்டாமா தைக்கிறதுக்கு? அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்கம்மா.
ஊசி நூலா? ஊசி நூல் கூட இல்லாமையா நீங்க டெய்லர் கடை வச்சிருக்கீங்க? நாங்க ஊசி நூல்லாம் நல்லா கலர் கலரா வச்சிருக்கோம் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு தைக்கிறதுக்கு துணி வாங்கணும்ல, இன்னும் லைனிங் துணிலாம் போடணும்ல, அதை வாங்குறதுக்கு தான் துட்டு கேட்டேன்.
அப்படியா? சரி சரி, ஒரு ஐநூறு ரூபாய வேணா அட்வான்ஸா தந்துட்டு போறேன். இந்தாங்கம்மா துட்டு, நல்ல அழகா தச்சு வச்சிடணும்னு.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா. நீங்கள் காலையில் நாளைக்கு விடிஞ்ச உடனே வாசல் தெளிக்க கதவை திறப்பீங்கல்ல, அப்போ உங்கள் வீட்டு வாசலில் நான் நின்றுக்கிட்டு இருப்பேன். சரியா? உங்கள் துணியெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும், கவலைப்படாமல் போங்க.
ஆ சரி சரி, நேரம் இல்ல, போய் தச்சு வைங்க, நான் போயிட்டு வாரேன்.
மாலாக்கா பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்தில் பிஸ்னஸ் உமன் ஆகிட்டோம். நம்ம நல்ல டெய்லர் கடை வச்சு முன்னேறிடலாம். சரியா? போய் நம்ம கடைக்கு வேண்டிய வேறு வேலையெல்லாம் பார்ப்போம்.
ஏட்டி தைக்க போறேன்னு துணியை பூரா வாங்கி வச்சிட்டோம். கடைக்கு தையல் மிஷின் ஒன்றும் இல்லை, கடை இல்லை, நம்ம என்ன செய்ய?
ஏக்கா, அதான் உங்கள் வீட்டு வாசலில் கடைன்னு சொல்லியாச்சுல, பிறவு என்ன, உங்கள் வீட்டு வாசலில் வச்சு தச்சிருவோம். லட்சுமி அக்கா ஒரு தையல் மிஷின் வச்சுருக்காங்க, அப்பப்போ உட்காந்து தச்சிட்டு கிடப்பாங்க, அதை தூக்கிட்டு போயிடுவோம்.
ஏட்டி அவங்க தையல் மிஷின் தருவாங்களாக்கும்?
ஏக்கா, வியாபாரம் பண்ண போகிறோன்னு சொன்னால் தருவாங்கக்கா. அதெல்லாம் நல்ல மனசுதான் அவங்களுக்கு, தருவாங்க. வாங்க போய் வாங்கிட்டு போவோம்.
சரி போவோம். அதுக்கு முன்னால கையில ஒரு ஐநூறுரூவா இருக்கு, அதை வச்சு பிரியாணி தின்னுட்டு போயிருவோமா?
மாலாக்கா எப்படியோ பேசி கீசி லட்சுமி அக்கா வீட்டில் கிடந்து தையல் மிஷினை வாங்கி கொண்டு வந்து போட்டாச்சு. அப்படியே பட்டம்மா பாட்டி வீட்டில் ஒரு பழைய மிஷின் கிடந்துச்சு, அவங்க ஓடலைன்னு வச்சுருந்தாங்க, அதை கொண்டு வந்து வச்சாச்சு. அதுவும் நல்லா தான் ஓடிட்டு கிடக்கு.
அடியே, ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு தையல் மிஷினை வாங்கி கொண்டு வந்து போட்டீங்களே, ரெண்டு பேருக்கு தைக்க தெரியுமா?
அது யாருக்கு தெரியும்?
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குனாலாம் தைக்கவே தெரியாதான். இவளுக்கு வாங்கிட்டு வந்து போட்டிருக்காளுக. எவாட்டெல்லாம் அடி வாங்க போறாளுகளோ தெரியல.
ஏக்கா, எனக்கெல்லாம் தைக்கவே தெரியாதுக்கா. ஆனால் இந்த மிஷினை பாருங்களேன், தன்னால் தைச்சிட்டு கிடக்கு.
ஏட்டி உனக்கு தெரியாதா? இது ஸ்பெஷல் மிஷின், இது புதுசா செஞ்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம துணியை வெட்டி வெட்டி வச்சா போதும், அது தன்னால தச்சு கொடுத்துரும்.
ஏக்கா, இப்படி ஒரு மிஷின் இருக்காக்கும், இது தெரியாம போயிட்ட இவ்வளோ நாளா. தெரிஞ்சிருந்தா முதலே நம்ம ஊரில் உள்ள துணியை பூரா வாங்கிட்டு வந்து வெட்டி வெட்டி போட்டு அழகா இதில் கொடுத்து தச்சிருக்கலாமே. தச்சு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்கலாம்க்கா.
இப்போ என்ன குறைஞ்சு போயிட்டு, நம்மளுக்கு நல்ல மிஷினும் கிடைச்சிருக்கு, தைக்கிறதுக்கு துணியும் கிடைச்சிருக்கு. பிறகு என்ன, துணியை வெட்டி வெட்டி மிஷின்ல போடு, அது அழகா தச்சு கொடுக்கும். கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுப்போம், நம்ம நல்ல சீக்கிரம் கோடீஸ்வரி ஆயிருவோம்.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். முதல்ல செல்வி அக்கா துணியை பூரா எடுத்து போடுங்க. அவங்களுக்கு நாளைக்கு காலையில் தாரேன்னு சொல்லியிருக்கோம்ல, அதை பூரா முதல்ல தச்சு தள்ளிடுவோம்.
ஆ சரி டி, இன்னைக்கு நைட்டு பூரா கண்ணு முழிச்சுனாலும் செல்வி துணியை தச்சு கொடுத்துறணும் எப்படியாவது.
ஏம்மா மாலா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து துணி தைக்கலாம்ல, பட்டமா சொல்லி விட்டா.
கிளவி ஒரு ஓட்ட தையல் மிஷினை கொடுத்துட்டு கூடவே தைக்கிறதுக்கு துணியை கொடுத்து ஆளெல்லாம் அனுப்பி விட்டுருக்கு.
ஆமாம் தாத்தா, நாங்கள் துணி தைக்கோம். உங்களுக்கு எதுவும் துணி தைக்கணுமா? உங்களுக்கு வேணால் விலையை குறைச்சி தாரோம்.
என் மவன் வெளிநாட்டுல இருந்து இந்த துணியை அனுப்பி விட்டான் பார்த்துக்கோ. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். அது வாட்டு கிடந்துச்சு துணி, நல்ல பஞ்சு மிட்டாய் கலர்ல இருக்கேன்னு தைக்காம வச்சிருந்தேன். சரி இப்போ நீங்க தைக்கீங்கல்ல, நல்ல ஓசையில தச்சுட்டு போயிடலாம்ல. மிஷின் வேற கொடுத்துருக்கோம், பிறகு எதுக்கு நாங்க துட்டு தரணும்? எங்கிட்ட துட்டு வேற கேட்க மாட்டீங்க. அதனால சரி தச்சிடலாமே, துணி சும்மா தானே கிடக்குன்னு எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு இதை தச்சு கொடுத்துருமா?
என்ன தாத்தா ஓசியில் தைக்க சொல்லுதீரு? நாங்கள் துணியெல்லாம் வெட்டி கஷ்டப்பட்டு முதுகு வலிக்க தைக்க வேண்டாமா? அதுக்காவது கொஞ்சமாட்டு கூலி தர வேண்டாமா நீங்கள்?
கூலியும் கிடையாது சாலியும் கிடையாது. தையல் மிஷின் கொடுத்துருக்குல்ல, அதுக்கு ஒரு நாள் வாடகை சரியா? அந்த வாடகைக்கு பதிலாக எனக்கு துணியை தச்சு கொடுங்க. நாளைக்கு தையல் மிஷின் வேணும்னா நாளைக்கும் வாடகை, அதுக்கு பதிலாக நாளைக்கு வேற துணியை கொண்டு வருவேன், அதையும் தச்சு கொடுத்துடணும் சரியா?
ஏம்மா, இந்த கிழவனும் கிழவியும் சரியான ஆளா இருக்கும் போல. தையல் மிஷினை ஓசையில தருவாங்கன்னு பார்த்தா தினம் ஒரு துணியை தச்சு கொடுக்கணுமாம்ல. சரி தாத்தா, துணியை வச்சுட்டு போங்க, தச்சு வைக்க.
சட்டை நல்லா அழகா தச்சிருக்கணும். இந்த சட்டையை போட்டுட்டு நான் ரோட்ல நடந்து போனேன்னா ஒரு பக்கம் பார்த்தா விஜய் மாதிரி இருக்கணும், ஒரு பக்கம் பார்த்தா அஜித் மாதிரி இருக்கணும். ரோட்ல போற வர பொண்ணுங்கெல்லாம் என்னைய பார்த்து மயங்கி உளுந்துடணும்.
கண்டிப்பாக மயங்கி விழுவாங்க தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாங்கள் நல்லா தச்சு தந்துருதோன்னே. கஸ்டமர் வர நேரத்தில் கரைச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இடத்த காலி பண்ணுங்க.
பேச்செல்லாம் பேசுறதெல்லாம் சரிதான், ஒழுங்கா சட்டையை மட்டும் தைக்கலன்னு வச்சுக்கோயேன், இந்த கையில இருக்கிற கட்டையை கொண்டு உன் மண்டையை உடைச்சிருவேன் சரியா?
தாத்தா அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல சினிமா நடிகர் மாதிரி தச்சு தந்துருதோன்னு ரோட்ல நீங்க போட்டு போனீங்கன்னா ஒரு நாய் கூட உங்களை விடாது. எல்லாரும் உங்களையே பேன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. சரியா?
மங்கம்மா, நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரி முருகேசா, போயிட்டு வராத.
சரி, சட்டை தைக்க கொடுக்க வந்ததுக்கு மங்கம்மாவை பார்த்தாச்சு. இப்பந்தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லுன்னு தாத்தா என்னமா சொல்லு வடிக்காரு.
அடியே, உங்க ரெண்டு பேருக்கு துணி தைக்க தெரியாது இல்லாட்டி எதுக்கிட்டு எல்லார்ட்டையும் துணியை வாங்கி வாங்கி போடுதீங்க?
எத்தே, எங்களுக்கு தான் துணி தைக்க தெரியாது, ஆனா இந்த மிஷினுக்கு நல்லா துணி தைக்க தெரியும். பாருங்க, துணியை வெட்டி வெட்டி போட்டா போதும், என்ன அழகா தன்னால தச்சிட்டு கிடக்கு பாருங்க. மூச்சு விடாம தைக்கிட்டே நல்லா தச்சிரும்.
ஊர்ல உள்ளவளுகிட்ட பூரா நாளைக்கு செருப்படி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். அடி கன்ஃபார்மு.
அத்தை பாட்டி, என்ன பழக்கம் இது? பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஆமா, இவளுக்கு பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்காளுக, நாங்க வந்து இவங்க பிசினஸை கெடுத்துட்டோம்.
எத்தே, பிசினஸ் வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டதோம் தே. நீங்க போய் சூடா ரெண்டு கிளாஸ் காப்பி மட்டும் போட்டு கொண்டு வாங்க தே, ரொம்ப டயர்டா இருக்குதே.
இவ்வளவு நேரம் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாளுக. அந்த மிஷின் தன்னால ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா வேலை செஞ்சு களைச்சிட்ட மாதிரி இவளுக்கு பேசுறாளுக. என்ன செய்ய, நாளைக்கு எவட்டையாவது அடி வாங்குவாளுக. நம்மளுக்கு என்ன, நம்ம நல்லா நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான்.
என்ன வேலை செஞ்சாலும் குறை சொல்றதுக்குன்னு யாராவது வந்துருவாங்க என்னக்கா?
ஆமாட்டி, ஊர்ல உள்ளவர்களுக்கு வேற என்ன தெரியும்? நம்மளை குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். ஊர் உலகமே அப்படித்தான் கிடக்கு. சரி, நம்ம அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நீ செல்வி துணியை தைக்கியா, நான் தாத்தா துணியை தைக்க.
ஆ சரிக்கா, இந்தாங்க புடிங்க.
லட்சுமி அக்கா வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்? எட்டி ரெண்டு பேரும் நல்ல துணி தைச்சிட்டு கிடக்கீங்களே, நானும் அதான் தைக்க கொடுக்கலான்னு வந்தேன். இந்த சேலை ஒண்ணு இருக்கு பாத்துக்கோ, அதை வச்சு ஏதாட்டும் ஒண்ணு தைக்கணும், அதுக்கு தான் கொண்டு வந்தேன்.
அப்படியாக்கா, சூப்பராக தைச்சிடலாம், கொடுங்க. என்ன தைக்கணும்?
இந்த சேலை கலர் நல்லா இருக்குன்னு வாங்கி போட்டேன். ஆனா நெட்டு சேலையா இருக்கு. நெட்டு சேலையா கட்டிக்கிட்டு அலைய முடியாதுல்ல, ஒரே கலகலன்னு இருக்கு, பார்க்க நல்லாவே இல்ல, கன்றாவியா இருக்கு டி. அதனால இதை வச்சு ஏதாவது ஒண்ணு தச்சிரு. பாவாடை சட்டை இல்லைன்னா கவுனு அந்த மாதிரி ஏதாவது பிள்ளைகளுக்கு போடுற மாதிரி தச்சு கொடுத்துருங்க டி. அப்படியாக்கா, அதெல்லாம் நாங்க சூப்பரா தைச்சிருவோம்க்கா. பாவாடை சட்டை இல்லைன்னா கவுனு தானே, நல்லா தைச்சு தரேன். ஏட்டி நீங்க எப்ப தைக்க பழகுனீங்க? எனக்கு தெரியவே தெரியாதே. ஏக்கா அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலே தைக்க கத்துக்கிட்டேன். தையல் மிஷின் இல்லாததுனால இவ்வளவு நாளா தைக்காம இருந்தேன். இப்போ தான் திடீர்னு தையல் மிஷின் வாங்கி தப்புன்னு ஐடியா வந்துச்சு. சரி வாங்குற வரைக்கும் உங்க மிஷின் வச்சு தைக்கலாம்ல, அதுக்கு தான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்தோம். சரி டி, மெதுவா தைங்க, ஒன்றும் அவசரம் இல்லைன்னு. தச்சு முடிச்சிட்டு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க, நான் மொத்தமா துட்டு கொடுத்துருதேன்.
ஆ சரிக்கா, உங்களுக்கு பாதி விலையில தைச்சு தரோன்னு.
அதெல்லாம் வேண்டாம் டி, நீங்க எவ்வளவு விலை சொல்லுவீங்களோ அதை சொல்லுங்க, நான் கொடுத்துருதேன் என்ன? ஆ சரிக்கா, தச்சு தந்துருதோன்னே. நாளைக்கு சாயந்தரம் தாரோம். நாளைக்கு காலையில வரைக்கும் எங்களுக்கு ஆர்டர் ஏற்கனவே வந்துட்டு செல்வி துணி இந்த தாத்தா துணிலாம் தைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் தச்சு முடிச்சுட்டு உங்க துணி தைக்கோக்கா. தச்சுட்டு நான் ஃபோன் அடிக்கேன்னு. ஆ சரி டி, தச்சு வச்சிருங்க, நான் போயிட்டு வரட்டா? ஏக்கா எங்க அத்தை காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க, காப்பி குடிச்சிட்டு போங்களே. வேண்டாம் டி, பிள்ளைகள் டியூஷன் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க ரெண்டு பேரும். நான் போறேன் வீட்டுக்கு. அப்படியாக்கா, சரி போயிட்டு வாங்கக்கா. நாளைக்கு துணி தச்சுட்டு நான் ஃபோன் அடிக்கேன். ஆ சரி போயிட்டு வரேன்.
மாலாக்கா பாத்தீங்களா, நம்மளுக்கு ஆர்டர் மேலே ஆர்டரா வந்து குமியுது.
குமிஞ்சு என்ன பிரயோஜனம், ஒத்த கர்ச்சிப்பு கூட தைக்க தெரியாதே.
ஏக்கா அதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம நம்ம வேலையில் இறங்கிட்டோம்னா எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும். நம்ம துணியை பூரா வெட்டி வெட்டி போடுவோம்க்கா. போட்டுட்டு இந்த மிஷின்கிட்ட சொல்லிடுவோம், இவங்களுக்கு சுடிதார் தைக்கணும், இவங்களுக்கு சட்டை தைக்கணும், சேலையில் பாவாடை சட்டை தைக்கணும், இப்படிலாம் சொல்லிட்டு அந்த மிஷின் தன்னால் தச்சு கொடுத்துருன்னு நினைக்கேன்க்கா. அப்படியே செய்யுவோம். துணியை பூரா வெட்டுவோம் உட்காந்து. வாங்க, ரெண்டு கத்திரிக்கோள் எடுத்துட்டு வாங்க, போட்டு கரைச்சி கரைச்சின்னு வெட்டுவோம்.
அப்படியா சொல்ற?
ஆமாக்கா, வேற என்ன சொல்ல, ஓடுங்க போய் கத்திரிக்கோள் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி டி, போய் எடுத்துட்டு வரேன்.
மாலாக்கா பாத்தீங்களா, செல்வி அக்கா துட்டே இல்லை இல்லைங்காக, ஆனால் நல்லா அழகழகா சுடிதார் வாங்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஏட்டி அவ தான் முதலே சொன்னால அவங்க நாத்தனார் வாங்கி கொடுத்ததுன்னு.
நம்மளுக்கு இப்படி ஒரு நாத்தனார் இல்லையே. நல்லா வெளிநாட்டுல இருந்து வரும்போது சாக்லேட்டு, தின்பண்டம், ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வராம்மா. நம்மளுக்கு மட்டும் ஒருத்தையும் வாங்கி தர மாட்டேக்கா.
எனக்கும் நாத்தனார் இருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா என்ன, ஒரு குழந்தை பொண்டாட்டி தான் கிடக்கா. அவ ஒரு மனுஷியா, அவ வந்தானா ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டா. இங்க இருந்து வேணா எல்லாத்தையும் அள்ளிட்டு போவா.
சீக்கிரம் வெட்டுங்கக்கா, இருட்டிட்டு ராத்திரியோட ராத்திரியை எல்லாத்தையும் தச்சு முடிச்சு காலையில் கொண்டு போய் டெலிவரி கொடுக்கணும்.
ஏட்டி நான் நல்லா வெட்டிக்கிட்டு தானே இருக்கேன். இங்க பாரு எவ்வளவு துணியை வெட்டி குமிச்சு போட்டிருக்கேன்னு. நீ தான் வெட்டவே இல்லை, வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க.
ஏக்கா நீங்கள் வெட்டின வரைக்கும் போதும், கொண்டு போய் தைக்க போடுங்க. தைக்கும் போதே அந்த மிஷின்கிட்ட தெளிவாக சொல்லிருங்க. தாத்தாக்கு சட்டை தைக்கணும், செல்வி அக்காவுக்கு வந்து சுடிதாரு. சுடிதாருன்னா ஒரு மூணு துணி வரும்ல, மேலே ஒரு சாலு, கீழே ஒரு பேண்ட்டு, பிறகு ஒரு சட்டை, இது எல்லாம் தச்சிடணும்னு சொல்லிருங்க. லட்சுமி அக்காவுக்கு ஒரு பாவாடை சட்டை தைக்கணும்னு ஒரு சேர்த்து சொல்லிருங்க.
ஆ சரிடி சொல்றேன். இவ்வளவு விளக்கமா சொல்லணுமாக்கும், சும்மா சொன்ன போதாதா? எப்பா படுத்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள பொழுது விடிஞ்சிட்டே. சரி தூத்து தொளிச்சு கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் வேலைய பாப்போம். செல்வி நாங்க வந்துட்டோம். என்னடி காலங்காத்தாலே வந்து நிக்கீங்க?
ஏக்கா நாங்கள் தான் நேத்தே சொன்னோம்ல, காலங்காத்தால விடியும் போது வாசல்ல வந்து நிற்போன்னு, அதான் வந்துட்டோம்.
அதுக்குள்ள இப்படியாமா காலையில ஆறு மணிக்கு பொழுது விடிஞ்சு விடியாமலும் வந்து நிக்கீங்க? நாங்கெல்லாம் சொன்ன வாக்க காப்பாத்துவோம் தெரியுமா? உனக்காக அழகா துணி தச்சு கொண்டு வந்திருக்கோம், போய் போட்டு பாரு, பார்த்துட்டு துட்டு எடுத்துட்டு வா. அப்படியா? சரி, அந்த துணி அவனுக்குள்ள ஒரு வாரமா வச்சுட்டு போங்க, நான் பிறவாட்டி போட்டு பார்க்க. இப்ப வாச தெளிக்கணும், கோலம் போடணும், பிறகு கடைக்கு மாவரைச்சு கொடுக்கணும், நிறைய வேலை கிடக்கு. பிறவாட்டி துணியை போட்டு பார்க்க.
ஏக்கா அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இப்பவுமே போட்டு பார்த்தா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். பிறகு நாங்கள் அங்கிட்டு போன பிறகு துணி சரியில்லை, நல்லா தைக்காம விட்டுட்டாளுக, ஐயையோ இவளுகளை நம்பி கொடுத்துட்டோமே இப்படிலாம் சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால இப்பவுமே போட்டு பார்த்துருங்கக்கா, அப்போந்தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், நாங்களும் நிம்மதியாக வீட்டுக்கு போவோம்.
என்னடி உங்க கூட வம்பா போச்சு. சரி கொடுங்க, போய் போட்டு பார்த்துட்டு வாரேன். போட்டு பார்த்துட்டு அப்படியே வரும்போது துட்டு எடுத்துட்டு வந்துருன்னு. நாங்க போகணும், எங்களுக்கு நேரம் இல்லை, நிறைய ஆர்டர் வந்து குமிஞ்சு கிடக்கு, எல்லாத்தையும் போய் தச்சு கொடுக்கணும்ல. சீக்கிரம் எடுத்துட்டு வாரியா? ஆ சரி போய் எடுத்துட்டு வாரேன். நெட்டச்சி துணி தச்சது அவளுக்கு கரெக்டா இருக்கும்ல, எதுவும் குறை சொல்ல மாட்டாள்ல?
ஆமாக்கா, குறை எப்படி சொல்லுவாங்க, நம்ம தான் ராத்திரி பூரா தூங்காம கிடந்து முழிச்சு முழிச்சு தச்சிருக்கோம்ல, பிறகு எப்படி நல்லா இல்லாமல் போகும்? அவங்களுக்கு அழகா இருக்கும் பாருங்க துணி.
சரி போட்டு பார்த்துட்டு வரட்டும், நம்ம நின்று வாங்கிட்டு போவோம், துட்டு வாங்காம எப்படி போக முடியும்? நெட்டச்சி நான் கூட என்னமோ நினைச்சேன், தைக்க தெரியாம உட்காந்துருக்கோமே எப்படி தைக்க போறோம்னு. பாத்தியா என்ன அழகா தைச்சிருக்கோன்னு.
ஆமாக்கா, இதே வேலையை இனிமே இறங்கிட வேண்டிதான். ஊரில் உள்ளவங்ககிட்ட பூரா துணியை வாங்கி வாங்கி தச்சு கொடுத்து எல்லார்ட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்கி ஊருக்குள்ளே நம்ம ஒரு பெரிய டெய்லர் ஆயிரணும்க்கா.
செல்வி துணி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, வாயடைச்சு போயிட்டியே.
என்னது ரொம்ப பிடிச்சிருக்காவா? விளக்கமாறு பிஞ்சிரும், ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க.
என்ன செல்வியக்கா இப்படி சொல்லுதீங்க?
பிறவு எப்படி டீ சொல்லணும்? நல்ல அழகான விலகோடுன துணியை வாங்கிட்டு வந்து கொடுத்து சுடிதார் தச்சு தாங்கன்னு கொடுத்தா என்னடி தச்சு வச்சிருக்கீங்க? ஏன் செல்வி, இந்த சுடிதார் உனக்கு பிடிக்கலையா? போடி போடி கூறு கட்டவளே, இத பார்த்தா உனக்கு சுடிதார் மாதிரியே தெரியுது. நல்ல பெரிய தலகாணி உரைய தச்சு வச்சுக்கிட்டு அதுல கைக்கும் கழுத்துக்கும் மட்டும் ஓட்டைய வெட்டி வச்சிருக்க. இதெல்லாம் ஒரு சுடிதாரேன்னு வந்துட்டா சொல்றதுக்கு.
ஏக்கா என்ன தலைவாணி உரன்னு சொல்லிட்டீங்க? நாங்கள் என்ன அழகா தச்சிருக்கோம் தெரியுமா? உங்களுக்காக ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு கிடந்து அழகா தச்சு கொண்டு வந்திருக்கோம். போட்டு பார்த்துட்டு கண்ணாடியில் பார்த்தீங்களா இல்லையா? அப்படியே வந்துட்டீங்களோ?
அஞ்சு துணி வாங்கி கொடுத்து அஞ்சு சுடிதார் தச்சு தாங்கட்டின்னு கொடுத்தா அஞ்சு துணியையும் கட்ட கட்டமா வெட்டி மொத்தமா ஒரே துணியை தச்சு அங்கி மாதிரி போட்டு விட்டுருக்கீங்க டி. உங்களெல்லாம் என்ன செய்ய? அங்கதான் நீ எங்க கலைநயத்தை பாராட்டணும் பாத்துக்கோ. இத மாதிரி துணி யாராவது தச்சு தருவாங்களா? நாங்க என்ன அழகா தச்சு கொடுத்துருக்கோம் பாத்தியா? இந்த துணியெல்லாம் ரோட்ல போட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோயே, எல்லாரும் உன்னைய தான் பாப்பாங்க. எங்க தச்சாங்க எங்க தச்சாங்கன்னு எல்லாரும் உன்கிட்ட வந்து கேட்பாங்க, எங்கடி தச்ச துணியை இவ்வளவு அழகா இருக்கேன்னு. சரியா போ, வீட்டுல போய் துணியை அவுத்துட்டு வேற துணியை மாத்திட்டு எங்களுக்கு துட்டு எடுத்துட்டு வா, நாங்க போகணும். ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க. பிஞ்ச விளக்கு மரம் வச்சு நாலு பூசை வேணா கொடுக்க. என் துணியை பூரா வம்மாக்கி கிழிச்சு தூர போட்டுட்டு உங்களுக்கு துட்டு வேற வேணுமோ? இந்த விளக்கு மரம் எடுத்துட்டு வாரேன்.
என்னக்கா இப்படி சொல்லுதீங்க? அட்வான்ஸ் மட்டும்தானே கொடுத்துருக்கீங்க, இன்னும் ரெண்டாயிரம் ரூபா தரணும்ல, அது எப்போ தர போறீங்க? கூகுள் பேல போட்டு விடுதீங்களா?
எடு விளக்க மாத்த.
மாலாக்கா வாங்க, நம்ம ஓடி போயிருவோம். விளக்கமாத்த எடுத்து அடிச்சிட போறாங்க.
ஓடு நெட்டச்சி, ஓடு ஓடு ஓடு, நிக்காம ஓடு. என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க டி, தீய வச்சு கொளுத்தி விட்டுருவேன். ஓடி போயிருங்க, இனிமே உங்களை நான் பார்க்கவே கூடாது.
மாலாக்கா தாத்தாட்ட துணியை கொடுத்துட்டு நம்ம போயிடணும்னே நின்றுட்டு பிறகு தாத்தாவை துணியை போட்டு பாருங்கன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. பிறகு செல்வி அக்கா வீட்டில் நடந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று நடந்துட போகுது. முதல்ல துணியை கொடுக்கோம், பிறகு ஓடி போயிடுறோம். சரியா?
ஏட்டி இங்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது டி. தாத்தாக்கு நல்ல அழகா தச்சிருக்கேன் தெரியுமா துணி.
தாத்தோ, யோ முருகேசன் தாத்தோ.
யோ தாத்தா, வீட்டுல இருக்கிற இல்லையா?
எதுக்கிட்டி வெடிகுண்ட முழுங்குன மாதிரி அலறிக்கிட்டு வாரீங்க? மெதுவா கூப்பிட வேண்டியதானே. நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். கனவுல மங்கம்மா வேற வந்தா. இப்படி வந்து தூக்கத்தை கெடுத்து விட்டுட்டீங்க.
தாத்தா உங்களுக்கு தான் காது கேட்காதுல்ல, அதனால தான் கத்தி கூப்பிட்டோம்.
யாருக்கிட்டி காது கேட்காது? எனக்கெல்லாம் நல்ல காது கேட்கும். என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் காது கேட்காது.
அப்படியா தாத்தா? நாங்க உங்களுக்கும் காது கேட்காதுன்னு நினைச்சோம்.
என்ன எனக்கு நல்ல காது கேட்கும்னு உங்களுக்கு தெரியாதோ? சும்மா நடிக்கீங்களோ? கட்டையை கொண்டு மண்டையை உடைக்கவா?
தாத்தா துணி தைக்க கொடுத்தீருல்ல, அதை தச்சு கொண்டு வந்திருக்கோம், கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
ஆ தச்சு முடிச்சாச்சா? பரவாயில்லையே, சொன்ன நேரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே. சரி குடுங்க குடுங்க.
சரி தாத்தா, நாங்கள் போயிட்டு வரோன்னே. துணி தைச்சதுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்ட்டீரு. எப்படியும் மனசு மாதிரி எதுவும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீருன்னா கூகுள் பேல போட்டு விடுங்கண்ணே.
என்ன டீ துணியை கொடுத்துட்டு ஓட பாக்கீங்க? நீங்க நல்லா தச்சிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? கொஞ்ச நேரம் நில்லுங்க, நான் போட்டு பார்த்துட்டு வாரேன்.
தாத்தா எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு தாத்தா, நீங்க மெதுவா போட்டு பாருங்க, நாங்க பெறவாட்டி வாரோம்.
அதெல்லாம் முடியாது. நான் துணியை போட்டு பார்த்துட்டு வர்ற வரைக்கும் நீங்க இங்கேயே தான் நிக்கணும். போகணும்னு நினைச்சீங்க கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
ஏ அப்பா, இந்த கையில் வச்சிருக்கிற கட்டையை முதல்ல பிடுங்கி கொண்டு அடுப்பில் போட்டு எரிக்கணும்ப்பா. எதுக்கு எடுத்தாலும் கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன், கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்னு சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காரு. மாலாக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாலாக்கா. நம்ம நல்லா தான் சட்டை தச்சோம், இருந்தாலும் தாத்தா வந்து ஏதாட்டும் குறை சொல்லுவாரோன்னு பயமா இருக்கு.
ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இந்த கிழவன் வேற கையிலேயே கட்டையை வச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப என்ன செய்ய?
தாத்தா, சட்டை நல்லா சூப்பரா இருக்கே. இந்த சட்டையில நல்ல சினிமா நடிகர் மாதிரி இருக்கீரே.
சட்டை தைக்க சொன்னா என்ன டீ செஞ்சு வச்சிருக்கீங்க? உங்களை இல்லைன்னா சும்மாவே விட மாட்டேன். நான் கொடுத்தது ரோஸ் கலர் துணி, நீங்க தச்சு வச்சிருக்கிறது வெள்ளை கலர் சட்டைக்கு ஆரஞ்சு கலர் கையை வச்சு தச்சு வச்சிருக்கீங்க. ரோஸ் கலர் துணியை வச்சு அங்கங்க ஒட்டு போட்டு வச்சிருக்கீங்க. அதுவும் நான் கொடுத்த ரோஸ் கலர் துணி கிடையாது, இது ஏதோ வலை துணி. இந்த வலை துணியை போட்டுக்கிட்டு நான் ரோட்ல போக முடியுமா? போனா நாய் பூரா என்னைய தான் விரட்டும். உங்களெல்லாம் என்ன டீ செய்ய? எதுக்கிட்ட இப்படி என் சட்டையை கெடுத்து வச்சிருக்கீங்க? நல்ல அழகான விலை கூடின துணி, வெளிநாட்டுல இருந்து என் மாவன் அனுப்பி விட்ட துணி, அதை பூரா கெடுத்துட்டீங்களே டீ. என் துணி என்ன டீ செஞ்சீங்க?
தாத்தா இப்படி சட்டை போடுறதுதான் இப்ப நியூ ஃபேஷன் தாத்தா. நீங்க தான் நல்ல சினிமா நடிகர் மாதிரி துணி வேணும்னு கேட்டீங்க, அதுக்கு தான் இப்படி தச்சோம்.
ஃபேஷனு வேண்டாம், மோசனு வேண்டாம், எனக்கு என் துணி தான் வேணும். ஒழுங்கு மரியாதையை என் துணியை வச்சு ஒரு சட்டையை தச்சு கொடுங்க, இல்லைன்னா உங்க மண்டையை பூரா இப்போ உடைச்சிருவேன்.
அடியே கிழவன் துணி எடுத்து நேத்தே வீடு தொடச்சிட்டேன் டி. அந்த துணி இப்ப இல்ல. அவன் கேட்டா அடிப்பான், நம்ம ஓடி போயிருவோம் வா.
மாலாக்கா, லட்சுமி அக்காக்கு துணி தச்சாச்சா?
அடியே லட்சுமி அக்கா நெட்டு சேலையை வெட்டி தான் தாத்தா சட்டைக்கு ஒட்டு போட்டேன் டி. அது மட்டும் இல்லாம நெட்டு துணி நல்லா அழகா இருக்கேன்னு எங்க வீட்டுக்கு ஸ்கிரீன் தச்சு போட்டுட்டேன். அந்த துணியும் இப்ப இல்ல.
சோழி முடிஞ்சுது.